கதிருக்கும் ராஜிக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தை முதல்ல ஏற்பாடு பண்ணாங்க. என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தா, இந்த வீட்டுக்கு வந்து ராஜியை கூட்டு வந்துட்டாங்க. ராஜியை வந்து அந்த கல்யாணம் முடிச்சு கூட்டு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒரு ரூமில் இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அண்ணனுங்கெல்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணாங்க. அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா வந்து ஒரு காதல் திருமணம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது நடக்கல. அது வந்து முதல்ல பேசினாங்க, எல்லாரும் இது பண்ணாங்க, கடைசியில் அவங்க அப்பா திட்டினார், இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கூட இல்லாத நிலமையில தான் இருந்தாங்க முதல்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இவருடைய சரவணனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா அவருடைய ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணும் பொழுது அந்த ரூமில் வேற இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, கதிரும் ராஜியும். ஸோ அவங்களுக்குள்ள அவங்க வந்து ஒரு லைட்டாக கண்ணை கண்ணை பார்த்துப்பாங்க. அதுக்கெல்லாம் பிறகு இப்போ நிஜமாவே அப்போல்லாம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு புரிதலுங்கிறது பெருசாக இல்லாமல் இருந்தது. இப்போ மெச்சூர் ஆகி புரிதல் ஒரு அளவுக்கு வந்து ரெண்டு பேத்துக்கு இடையில வர ஆரம்பிச்சு அன்பு இருக்குங்கிறதையும் ஒத்துக்கிட்டு காதல் இருக்குங்கிறத ஆல்ரெடி ராஜி ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் கதிர்னா அதை ஓப்பனாக சொல்லலை. கதிர்க்காக தான் நான் போக மாட்டேன்னு ராஜி சொல்லி இந்த டெவலப்மெண்ட்டாக நடந்ததுக்கப்புறம் இப்போ தான் இந்த ஃபர்ஸ்ட் நைட் காட்சிகளுக்கான முக்கியத்துவம் அது ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி தோணுது. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சுல இந்த கதையில் வந்து கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணம் நடந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான் யோசிச்சு பார்த்தா. ஸோ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற விஷயத்துக்குலாம் வந்து அடுத்த லெவலுக்கு போகலை அப்படின்னா வந்து கண்டிப்பாக வேறு வழி இல்லாமல் அந்த இடத்த கொண்டு வந்து தீரணும். கதிர் முல்லைக்கெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு திடீர்னு வந்து அவங்களுக்குள்ள ஒரு காதல் வர மாதிரி சென்னைக்கு போய் அவங்க காணாமல் போகிற மாதிரிலாம் ஒரு காமிச்சு அப்புறம் ஒரு பதறி போய் இங்கே வந்து அதுக்கப்புறம் ஏதோ நடந்துன்னு இருக்கும். அதே மாதிரி இங்கே இவங்களுக்குள்ளார அந்த ஃபர்ஸ்ட் நைட் காட்சின்னு வரப்போகிறது எப்பயா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட இதாக இருக்க போகுது. அது ஒன்று. வீட்டில் எல்லாருமே வந்து இத்தனை நாள் கழிச்சு வந்து அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாகவே இல்லை, இதுக்கப்புறம் கணவன் மனைவியாக அவங்க வாழணும்னு முடிவு பண்ணி அவங்களுடைய கதையெல்லாம் தெரிஞ்சதுனால இப்போ வீட்டிலேயே ஏற்பாடு பண்ண போகிறாங்களா, இல்லை சந்தர்ப்ப சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் என்ன பகிர்ந்துக்கிற மாதிரி ஒரு இடத்துல அது வந்து கதிருடைய அந்த டிராவல்ஸை வச்சு நினைக்கிற இரவு அந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான நாள் இரவாக தான் இருக்கும்னு சொல்லி தோணுது. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு அப்படியே கதிர்ராஜி ஃபேன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்து எடிட்லாம் போட்டு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே வந்து லவ் சீன்ஸ், லவ் சாங்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு. ஸோ அந்த காட்சிகளுக்கு ப்ளஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒரு முழு தம்பதியாக மாறி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன வம்பிழுத்துக்கிறத தாண்டி அவங்க இன்னமும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்காங்களா, அது கப்புலாக மாறின அப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு சேஞ்சையும் வந்து பார்க்க போகிறோம் தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியலில் வரக்கூடிய ஜோடிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.